அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. நாம் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600இல் இருந்து தினம் ஒரு பாடல்களாக பார்த்து வருகிறோம். இன்றைய பாடல் 11. இந்த பாடலில் மந்தன், அதாவது மந்தன் என்றால் சொன்னாதான் வேலை செய்வான், ஊமை பேச மாட்டான், குருடன் கண் தெரியாது, இவர்கள் எப்படி உற்பத்தி ஆகிறார்கள் என்று இந்த 11வது பாடலில் திருமூலர் சொல்வதை கவனிப்போம். மாதா உதரம் மலமிகில் மந்தனாம், மாதா உதரம் சலமிகில் ஊமையாம், மாதா உதரத்தில் இரண்டொக்கில் கண்ணில்லை, மாதா உதரத்தில் இரண்டொக்கில் கண்ணில்லை, மாதா உதரத்தில் வந்த குழவிக்கு. கணவனும் மனைவியும் கூடும்போது மனைவியின் வயிற்றில் மலம் துப்புரவாக கழியாமல் வயிற்றில் தங்கியிருந்து பிறக்கும் குழந்தை மந்தனாக பிறக்கும். இதேபோல் சலமான சிறுநீர் துப்புரவாக கழியாமல் தங்கியிருந்தால் பிறக்கும் குழந்தை ஊமையாகும். இரண்டு வகையான, அதாவது மலமும் சலமும் சேர்ந்து இருக்கும்போது உடலுறவில் ஈடுபட்டால் பிறக்கும் குழந்தை இரண்டு கண்களும் இல்லாமல் தெரியாத அளவு பிறக்கும். இது எந்த நேரத்தில் என்றால், பெண்ணானவள் அதாவது மாதா மாதம் வீட்டுக்கு வெளியில் என்ற ஒரு அமைப்பில் இருப்பார்கள். அந்த நேரத்தில் உடலுறவில் ஈடுபடும்போது இந்த உதரம், மலம், ஜலம் இவையெல்லாம் ஒன்றாகவோ அல்லது அந்த உதிரத்தில் தனித்தனியாகவோ சேர்ந்தால் மந்தன், ஊமை, குருடன் இப்படிப்பட்ட குழந்தைகள் கரு உற்பத்தியாகி பிறக்கும் என்கிறார்கள். ஆகையால் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் திருமணம் ஆகியிருந்தால் இந்த வீட்டுக்கு தூரம் என்று சொல்லக்கூடிய 5 நாள் வரையில் மனைவியை விட்டு சற்று ஒதுங்கி படுத்திருப்பின் உங்களுக்கு இப்படிப்பட்ட குருடு, நொண்டி, ஊமை, மந்தன் இப்படிப்பட்ட குழந்தைகள் பிறக்காது. நீங்கள் சித்தர் வழி செல்பவராக இருந்தால் இப்படி கடைபிடித்து வாசி யோகத்தையும் முறையோடு செய்து வாருங்கள். நீங்கள் நினைத்தபடி குழந்தையை உண்டாக்கி வளர்த்து ஒரு ஞானியாகவோ அல்லது ராஜாவாகவோ ஆக்கலாம். முயற்சி செய்யுங்கள். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.